அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு நேரம் இல்லாததுனால தேவனுடைய வார்த்தைக்குள்ள நேரடியாக போகலாம். இன்று தேவன் உங்களுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, எதெல்லாம் நீங்க இனி காண்பதில்லை, எதை காண போறீங்க, எதை காண்பதில்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா எதை காண போறோம்னு அவர் சொல்லிடுவார். ஒரு ரெண்டு காரியங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு கடந்து போகலாம். எடுத்து வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 13:10. 1 கொரிந்தியர் 13:10.
நிறைவானது வரும்போது
நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம்.
குறைவானது ஒழிந்து போம்.
அது என்ன நிறைவானது? நிறைவான இயேசு கிறிஸ்து வரும்போது குறைவான பிசாசு ஓடி போயிடும். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்தலாம். நிறைவானவர் வந்து விட்டார். இனி எந்த ஒரு குறைவுகளும் இருக்காது, குறைவான வாழ்க்கை இருக்காது. நிறைவான இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தில் வாசம் பண்ணுவாரானால் நிறைவான வாழ்க்கைக்குள்ளாக தான் நீங்க போவீங்க. நம்ம ரெண்டு காரியங்களை பார்க்க போகிறோம். எது எதெல்லாம் இனிமேட்டு நம்ம போகிறது இல்லை, எதை நம்ம காண்போம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுங்க யோவான் 8:51. யோவான் 8:51.
ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால்
ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால்
அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாக மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். முதல் விஷயம், நீங்க மரணத்தை காண்பதில்லை. இதுல மாம்சத்துக்குரிய மரணத்தை குறிப்பிடல, ஆவிக்குரிய மரணத்தை குறிப்பிடுது. இனிமேட்டு உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில மரணம் இருக்காது. ஏன் என்றால் மாம்சத்துல நம்மளுடைய எல்லா பாவங்களையும் இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார்.
ஆமென்.
அவர் மரணம் அடைஞ்சதுனால பாவங்கள் எல்லாமே மரணம் அடைந்து விட்டது. இனிமேட்டு நம்மளுக்கு என்ன கிடையாது, மரணம் இல்லை. நம்ம ஆவியில தேவனோடு என்றென்றும் ஜீவிக்கிறவர்களாய் இருப்போம். 50 வாசி.
நான் எனக்கு மகிமை தேடுகிறதில்லை, அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர்கள் ஒருவர் இருக்கிறார்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுல ஒரு மர்மமான விஷயம் இருக்கு. இன்னொரு தடவை வாசிங்க.
நான் எனக்கு மகிமை தேடுகிறதில்லை.
நான் எனக்கு தேடுகிறது இல்லை. இது யார் சொல்றது? இயேசு கிறிஸ்து சொல்றார். ஏன் அவருக்கு தேடுறது இல்லையா? அந்த மகிமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்குது.
ஆமென்.
அவருக்குள்ள இருக்கும்போது அவர் அதை தேட வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம தான் தேடணும். அப்ப யாரை நம்ம தேடணும்? இயேசு கிறிஸ்துவை தேடுவோமானால் அந்த மகிமை நம்மளுடைய கூடாரத்தின் மேல இருக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்து அதை தேட மாட்டார். அந்த மகிமையே அவர் ரூபமாக இருக்கிறது. அப்ப அவர் ஒருவர் மகிமையாக இருக்கிறார்.
ஆமென்.
இதை நீங்க நம்பணும். தேவனுடைய வசனத்தின் மேல் நீங்க பிரியமா இருப்பீர்களானால் இனி உங்களுக்கு மரணம் இல்லை.
மாம்சத்துல சொல்ல, நான் உங்களுக்கு ஆவியில சொல்றேன். இனிமேட்டு என்ன இருக்காது உங்களுக்கு? மரணம் இருக்காது. நீங்க வந்து மரணத்தை வந்து காண மாட்டீங்க. ஆவிக்குள்ளதான் தேவனுக்குள்ள இருக்க போறீங்க. இன்னொன்னு வாசிங்க, அதே 8ஆம் அதிகாரத்துல 47ல இருந்து 49 வரை.
தேவனால்
தேவனால் உண்டானவன்
தேவனால் உண்டானவன்
தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல்
அப்போ
நாம் இருக்கிறீர்கள் என்றார்.
இருக்கிறீர்கள்.
தேவனால் உண்டானவன் என்ன பண்றானா? தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனுடைய செவி கொடுக்கிறான்.
அதனாலதான் அடிக்கடி சொல்றது, தேவனுடைய வார்த்தை எழுதி வைங்கப்பா, தேவனுடைய வேதத்தை எடுத்து படிங்கப்பா அப்படின்னு சொல்றதுதான் தேவனுக்குள்ளானது. நீங்க தேவனுக்குள்ள இல்ல அப்படின்னா தேவனுடைய வார்த்தைகளுக்கு நீங்க கீழ்ப்படிய மாட்டீங்க. தேவனுடைய வசனங்களுக்கு நீங்க கீழ்ப்படிவீங்கன்னா உங்களுக்கு இனி என்ன இருக்காது? மரணம் இருக்காது. மரணத்தை நீங்க வந்து காண மாட்டீங்க. நீங்க மரணத்தை காணக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? வாசிங்க,
நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால்
மேல மேல இருந்து வாசிங்க.
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
செவி கொடுக்கிறான்.
நம்ம எல்லாரும் தேவனால் உண்டானவர்கள் வசனங்களை கேட்பாங்க. வசனங்களை கேட்டு அதன்படி நம்ம வந்து நடப்போம். ஆனால் நம்ம எல்லாருமே யாரால் உண்டானவர்கள்?
தேவனால்.
தேவனால் உண்டானவர்கள். அப்ப தேவனால் உண்டான நம்ம எல்லாமே வசனத்தை கேட்டு அந்த இதுபடிதான் வாழணும். இது நல்லா புரிஞ்சுக்கோ. அப்ப உங்களுக்கு மரணம் நீங்க வந்து காணக்கூடாது. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஆவிக்குரிய மரணத்தை காணக்கூடாது அப்படின்னா நீங்க தேவனுடைய வசனத்தை கை கொண்டு அதை கேட்டு அதன்படியே நடக்கணும். 49 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்றார்கள்.
ம் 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 ம்.
அதற்கு இயேசு, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல.
அப்போ தேவனுடைய வசனத்தை கை கொண்டவர்களுக்கு உள்ள பிசாசு இருக்காது. நான் என்ன, அவர் என்ன சொல்றாரு? நான்
நான் பிசாசு பிடித்தவன் அல்ல.
பிசாசு பிடித்தவன் அல்ல அப்படின்னு சாட்சி சொல்ற அளவுக்கு தான் தேவன் வைப்பார். இனி பிசாசு உங்களை ஆட்கொள்ளாது. வேதத்தின்படி வாழ்ந்தார். வேத வசனத்தை நீங்க விட்டீங்கன்னா அவரும் விட்டுருவார். இப்ப வேத வசனத்தின்படி வாழும்போது நீங்க சாட்சி சொல்லும்படிதான் வைப்பார். எப்படின்னா, வேத வசனத்துக்கு நான் வந்து உட்பட்டு இருந்தேன், வேத வாக்கியங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த வேத வாக்கியங்கள் என்ன சொல்லுகிறதோ அதுபடிதான் நடந்தேன், அதனால பிசாசு இனி என்னை ஆட்கொள்ளாது. நான் பிசாசுனால உண்டானவன் அல்ல, நான் யாரால உண்டானவன்?
தேவனால்.
தேவனால் உண்டானவன், தேவனுடைய வசனத்தினால் உண்டானவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாட்சி சொல்லும்படியாக தான் தேவன் வைப்பார். உன்னை வந்து 49 வரைக்கும் வாசிச்சிட்டீங்களா?
அதற்கு இயேசு, நான் பிசாசு பிடித்தவன் அல்ல, நான் என் பிதாவை கனம் பண்ணுகிறவன், நீங்கள் என்னை கனவீனம் பண்ணுகிறீர்கள்.
அல்ல, நான் அப்போ நம்ம யாரை வந்து இது பண்ணணுமா? தேவனை மட்டும் தான் கனம் பண்ணணும். என்ன சொல்றாரு ஏசப்பா? நம்மள வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாரு? இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் காட்டுறாரு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யாரை வந்து கனம் பண்றாரு? பிதாவை கனம் பண்றாரு. அதே போல நம்ம வந்துட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கனம் பண்ணணும். இப்ப பிதா இயேசு கிறிஸ்து வெவ்வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். இப்ப நம்ம யாரை வந்து கனம் பண்ணணும்? ஏசப்பாவை கனம் பண்ணணும். நம்மளுக்கு விடுதலை கொடுத்தது யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்ப நம்ம அவரை வந்து கனம் பண்ணுவோமானால் நமக்கு இனி மரணம் இருக்காது, மரணமான வாழ்க்கை இருக்காது. இன்னொன்னு எடுத்து வாசிங்க, கலாத்தியர் 2:20.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல,
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். யார்?
யார் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ
மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து
என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ஒப்பு கொடுத்த மற்றும். அப்ப நம்ம இன்னைக்கு பிழைத்திருக்கிறோம்னா யாரோட அன்பால பிழைத்திருக்கிறோம்? ஏசப்பாவோட அன்பினாலதான் பிழைத்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கோம்ல, அவர் நம்ம மேல அன்பு வச்சதுனாலதான் ஜீவனோடு இருக்கோம். நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், விசுவாசத்துல அவர் மேல உறுதியா இருக்கணும். அவ்வாறு நம்ம ஒன்று இருப்போமானால் கிறிஸ்துவுடனே நம்ம கூட சிலுவையில் அறையப்படுறோம். நம்மளுடைய பாவங்கள் இனி வந்துட்டு இனிமேட்டு இருக்காது. ஏன்னா அவரோடு வந்து கழுவப்படும் போது எவ்வாறு அவர் வந்து சிலுவையில மரிக்கும் போது பாவங்களை வந்துட்டு சுமந்து தீர்த்தாரோ அவ்வாறு இதுவரைக்கும் பாவங்கள் நமக்குள் இருந்திருக்கலாம், இனிமேட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அவரோடு பிழைத்து இருக்கிறோம். அப்ப உங்களுக்கு என்ன இருக்காது? மரணம் இருக்காது, உங்களுக்கு ஜீவன் இருக்கும். நீங்க வந்து மரணத்தை இனி காண்பதில்லை, ஜீவனை காண போகிறீங்க. ஏன்னா அவரோடு பிழைத்து இருக்கிறோம், அவரோட அன்பினால பிழைத்து இருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம்ல, நிறைவானது வரும்போது ஒழிந்து போகும். அப்ப என்னது நிறைவானது? ஜீவனுடைய வாழ்க்கை, ஜீவ வாழ்க்கை தான் நிறைவானது. எது குறைவானது? மரணம். இனிமேட்டு மரணம் இருக்காது, மரணமான வாழ்க்கை இருக்காது. நீங்க இனிமேட்டு மரணத்தை காணப்போவதில்லை, ஜீவனை காணப்போகிறீர்கள். ஏன்னா இயேசு கிறிஸ்துவோட பிழைத்திருக்கோம், அவர் அன்பினால பிழைத்திருக்கோம். இந்த விசுவாசத்துல மட்டும் உறுதியா இருங்க. இன்னொன்னு கூட வாசிங்க, 2 கொரிந்தியர் 5:14-17 வரை. 2 கொரிந்தியர் 5:14
கிறிஸ்துவினுடைய அன்பு நெருக்கி ஏவுகிறது.
இப்போ கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுகிறது.
ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லோரும் மரித்தார்கள் என்றும்,
ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லோரும் மரித்தார்கள் என்று. அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்காகவும் மரிச்சார். அவர் ஒருவர் மரித்ததுனாலதான் நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு ஜீவன் இருக்குது. அவர் மரித்தார். அவர் எப்ப மரித்தாரோ எல்லா பாவங்களும் மரித்து விட்டது. அப்பவே நம்மளுக்கு வந்து மரணம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. இப்ப நம்மளுக்கு ஜீவன் தான், ஆவிக்குரிய ஜீவன். இனிமேட் நம்மளுக்கு ஆவிக்குரிய வந்து வாழ்க்கை தான், மரணம் இனி காண்பதில்லை. ஏன்னா அவர் ஒரே தரம் வந்து மரித்தார். அவர் மரித்ததுனாலதான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். வாசிப்போம்.
பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல்
பிழைத்திருக்கிறவர்கள் தங்களுக்கென்று பிழைத்திராமல்.
தங்களுக்காக மரித்து எழுந்திருக்கிறார் என்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம்.
அப்போ அவர் வந்து யாருக்காக மரிச்சாரு? அவருக்கு ஏதாச்சும் வந்துட்டு லாபம் வரும்னு மரிச்சாரா? நமக்காக மரிச்சார். ஒன்றும் இல்ல, ஒன்னும் செய்யாத பாவத்துக்காக மரிச்சார். நம்ம வந்து பிழைத்திருக்கணும்னா நமக்காக பிழைத்திருக்க கூடாது. அவ்வளவுதான், வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, மரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுறது கிடையாது. அவருடைய வசனத்தின் மேல உறுதியா இருங்க, விசுவாசத்துல நீங்க வந்துட்டு உறுதியா இருங்க. பிழைத்திருக்கணும்னா உங்களுக்கு என்று பிழைத்திருக்காதீங்க, தேவனுக்கு என்று பிழைத்திருங்க. ஏன்னா அவர் வந்து மரித்தார், நமக்காக மரித்தார். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம பிழைத்திருக்கிற வரைக்கும் தேவனுக்கென்று பிழைத்திருக்க வேண்டும். வாசிட்டீங்களா? 17 வரைக்கும் வாசி வாசி.
ஆகையால் இது முதல் கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாமிசத்தின்படி அறியோம்.
ஆகையால் இது முதற்கொண்டு ம் ம்
நாங்கள் கிறிஸ்துவையும் மாமிசத்தின்படி அறிந்திருந்தோமானால் இனி ஒருபோதும் அவரை மாமிசத்தின்படி அறியோம்.
ம் ம் அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இனி யாரை பார்த்தாலும் மாம்சத்தோட கண்கள்ல பார்க்க கூடாது, ஆவியின் கண்கள்ல தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து மாம்சத்துல பிழைத்தில்லை. எப்படி வந்து பிழைத்திருக்கோம்? ஆவியில பிழைத்திருக்கும் போது யாரையாச்சும் நம்ம வந்து மாம்சத்துல வந்து பார்ப்போமா? ஆவியில பார்க்கணும். தேவ சாயல்ல தான் நம்ம வந்து தரித்து இருக்கிறோம். ஆவிக்குள்ள நீங்க வந்து பிழைத்திருந்தீங்கன்னா மரணத்தை இனி காணக்கூடாது அப்படின்னா நீங்க எதுல பிழைத்திருக்கணுமா? ஆவியில பிழைத்திருக்கணும். ஒருத்தங்களை பார்க்கறத கூட மாம்ச கண்கள்ல பார்க்க கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே மாம்ச சாயல் எழுந்துதான் ஆவியின் சாயல்ல அவர் மேல போனாரு. அதே போல நம்ம என்ன சாயல்ல இருக்கிறோம்? ஆவியின் சாயல்ல இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன இருக்காது, இனி நம்ம என்ன வந்து காண போவதில்லை, மரணத்தை காண போவதில்லை, ஜீவனை காண்போம். அப்படி ஜீவனை காண்போம்னா எப்படி இருக்கணுமா? தேவனுக்குள்ள பிழைத்திருக்கணும், வேத வசனத்தின் மேல உறுதியா இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். காண்பதில்லை, இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கூடாது. பிழைத்திருக்கிறவன் மாம்சத்துக்கு என்று பிழைக்காமல் ஆவிக்கென்று பிழைக்கணும். ஏன்னா யாரோட நம்ம வந்து சிலுவையில் அறையப்பட்டோம்?
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டோம். நீ நான் அல்ல, நம்ம கிடையாது, நம்ம சுய சரீரம் கிடையாது. ஆவியானவரே நமக்குள் ஜீவிக்கிறார். ஏன்னா சிலுவையில ஒரு தடவை வந்து அறைஞ்சிட்டதுக்கு அப்புறமா பாவங்களை மறுபடியும் அந்த பாவத்தை தேடி போக கூடாது. பாவத்துக்கு வந்து மரித்து எதுக்கு பிழைக்கணும்? நீதிக்கென்றுதான் பிழைக்கணும். அதுதான் நம்மளுக்கு தேவன் கற்றுக் கொடுத்த பாடம். இதை நீங்க நம்புவீங்கன்னா இனி உங்களுக்கு மரணம் இருக்காது. மரணத்தை நீங்க வந்து காண்பதில்லை, ஜீவனை வந்து காண்பீர்கள். நீங்க பண்ண வேண்டியது பிழைத்திருக்கிற வரைக்கும் மாம்சத்துல பிழைத்திராமல் தேவ அன்பினால, தேவ வசனத்தினால, ஆவினால பிழைத்திருங்க. இன்னொரு காரியம் கூட நம்ம வந்து பார்க்கலாம். எடுத்து வாசிங்க. மத்தேயு 7:7 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மத்தேயு 7:7.
கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், கொடுக்கப்படும், தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்,
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
திறக்கப்படும். இதுல மர்மமா இருக்கு. எதை கேட்கணும், எதை கேட்க கூடாது, எதை தேடணும், எதை தேடக்கூடாது, பல கேள்விகள் இருக்குல்ல. காலங்காலமா இதை வந்து வாசிச்சுட்டு தான் இருக்கும். இதுக்குள்ள இருக்கிற மர்மங்கள் என்னன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இன்னொரு தடவை கூட அழுத்தி வாசிங்க, ரொம்ப நிதானமா வாசிங்க பார்க்கலாம்.
கேளுங்கள், கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
கேளுங்கள், கொடுக்கப்படும், தேடுங்கள், கண்டடைவீர்கள், தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டறிவீர்கள். தட்டுங்கள், அப்போது உங்களுக்கு திறக்கப்படும். திறக்கப்படும்.
அது என்னன்னு சொல்றோம் வந்து ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். அந்த ஒண்ணாம் வசனத்துல இருந்து வாசிங்க.
நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு
குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு
மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதீர்கள்.
மற்றவர்களை.
குற்றவாளி என்று
இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? நீங்க இதெல்லாம் வந்து கடைபிடிங்க, கடைசியா நீங்க எதை காண்பதில்லை, எதை காண போறீங்கன்னு சொல்றேன் அப்படின்றார். பார்க்கலாமா என்னன்னு சொல்லிட்டு? நீங்க ஒருத்தங்களை பார்த்து இவன் குற்றம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க குற்றமற்றவர்களா இருங்க. ஒருத்தனை கை நீட்டி இப்படி ஈஸியா சொல்லிடலாம். இப்ப நான் உங்களுக்கு வந்து போதிக்கிறேன்ல, நான் எல்லாத்துலயும் சரியா இருந்தாதான் அன்பா இருங்கன்னு சொல்ல முடியும். எனக்குள்ள பொறாமை இல்லைனாதான் நீங்க பொறாமைப்படாதீங்கன்னு சொல்ல முடியும். நான் சந்தோஷமா இருந்தாதான் உங்களையும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்ல முடியும். அப்போ ஒருத்தங்களை பார்த்து இவன் குற்றவாளி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க அந்த குற்றத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டவர்களா இருக்கணும். எப்படி இருக்கணுமா? குற்றமற்றவர்களா இருக்கணும். புரியுதா? வேணா எழுதி வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒருத்தங்களை குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தீர்க்க கூடாது. நீ ஃபர்ஸ்ட் உன்னை சுத்தப்படுத்திக்கோ. வாசிங்க.
ஏன் ஒன்னே வாசிக்கலாம்.
ஒண்ணுல இருந்து அப்படியே அப்படியே வாசிங்க.
நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காது இருங்கள்.
தீர்க்காதிருங்கள், ஏனெனில்
ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படி நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள்.
தீர்க்கப்படும். வெவ்வேறு இல்ல, நம்ம தான் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி பார்ப்போம். நீ என்ன குற்றம் பண்ணியோ அதற்கான தண்டனை உனக்கு, அவனுக்கு என்ன குற்றமோ அதுக்கான தண்டனை அவனுக்கு. வெவ்வேறா தேவன் வந்து பார்க்க மாட்டார், வந்து வேற்றுமைப்படுத்திலாம் வந்து பார்க்க மாட்டார். நீ குற்றம் பண்ணனா அதே குற்றத்தை அவன் பண்ணானா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனைகள் தான். ஏன்னா குற்றம் குற்றம் தானே. தேவனுடைய பார்வைக்கு குற்றம் என்பது குற்றம் தான், வெவ்வேறு அல்ல. நம்ம தான் வந்து நம்ம பண்ணா குற்றம் கிடையாது, அவங்க பண்ணா குற்றம். அவ்வாறாக அவர் பார்க்க மாட்டார். இதனாலதான் உங்களுக்கு ஆவிக்குரிய கண்கள் வேணும், மாம்சத்துக்குரிய உங்களுக்கு கண்கள் இருக்கக்கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, ஒரு விஷயத்தை நீங்க வந்துட்டு இனிமேட்டு காண்பதில்லை, நீங்க காண போறீங்கன்னு சொன்ன, லாஸ்ட்ல பார்க்கலாம்னு சொன்ன, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாமே நீங்க சீர்படுத்திட்டீங்கன்னா தான் அது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க காண்பதில்லை, அதை காண போறீங்க. எது எது நம்ம சொல்லி முக்கியமா இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ஆழமானது. ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது, மத்தவங்களை குற்றவாளின்னு தீர்க்கிற இதயம் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க என்ன பண்ணிக்கணும், ஆவிக்குள்ள சீர்படுத்திக்கணும். இன்னும் ரெண்டாவது அப்படியே வாசிங்க, ஒண்ணுல வாசிங்க.
நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படி உங்களுக்கு அளக்கப்படும்.
நீங்க எந்த அளவுல ஒருத்தங்களுக்கு அளக்கப்படுறீங்களோ அந்த அளவு தான் உங்களுக்கு அளக்கப்படும். நீங்க அள்ளி கொடுத்தீங்கன்னா தேவன் அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அளக்கப்படும். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஒருத்தன் வந்துட்டு மனம் உடைஞ்சு வரான் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு ரெண்டு வசனத்தை சொல்லுங்க அப்படின்னு வரான்னா, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு பின்ன நீங்க ஜெபம் பண்ணும் போது தேவனும் நேரம் இல்லைன்னு தான் சொல்லுவார். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? யாராச்சும் சோர்ந்து வரும்போது தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. இல்லைன்னு வரும்போது உங்களால முடிந்ததை கொடுங்க. நம்ம எல்லாமே சில நேரங்கள் நம்ம கிட்ட இருக்கும்போது கொடுக்க மாட்டோம், இருக்கும்போது கொடுங்க. நீ எந்த அளவுல அளக்குறியோ அந்த அளவுல தேவன் உனக்கு அளப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தனை குற்றவாளி அப்படின்னு தீர்க்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணக்கூடாது, ஒரு குற்றம் பண்ணவனா இருக்கக்கூடாது, குற்றமற்றவனா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தோம்,
நீ உன் கண்ணில் இருக்கிற உதிரத்தை உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன?
என் கண்ணுல வந்து தூசியை வச்சுக்கிட்டு அவன் கண்ணுல தூசி இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. இந்த தூசியை எடுத்து போட்டுருணும். என்னோட பாவத்தையே எடுத்து போடாம அவன்கிட்ட பாவம் இருக்குன்னு நான் சொல்லவே கூடாது. என்னுடைய பாவங்களை ஃபர்ஸ்ட் கழுவுங்கப்பா. நான் போயிட்டு சொல்லும் போது நீ என்ன கரெக்டா எனக்கு சொல்றேன்னு அவன் கேட்டக்கூடாது. நம்மளை நாமே சுத்தப்படுத்திக்கணும். நமக்குள் பாவம் இருக்குமானால் நம்ம போயிட்டு பேச போகும்போது அவன் ஆயிடுவான், ஒரு மாதிரி ஆயிடுவான். இவனுக்குள்ள பாவம் இருந்துட்டு என்கிட்ட வந்து பேசுறானே அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க வச்சுக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களோட பாவத்தை எடுத்து போட்டுருங்க, அதுக்கப்புறம் அவனை போயிட்டு பாருங்க. உங்ககிட்ட பாவம் வச்சுக்கிட்டே அவனோட பாவத்தை பார்க்க கூடாது. கீழே வாசிங்க.
இதோ உன் கண்ணில்
இதோ உத்திரம் இருக்கையில்
உதிரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி, நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று.
அதாவது என்னோட பாவத்தையே என்னால வந்து எடுத்து போட முடியல, நான் வந்து இவனோட பாவத்தை எடுத்து போட முடியுமா? முடியாது. ஃபர்ஸ்ட் என்னுடைய பாவத்தை எடுத்து போட்டுறணும், அப்புறமா தான் அவங்களுடைய பாவத்தை எடுத்து போடணும். இதுதான் உண்மை. என்னுடைய பாவத்தை கழுவுங்கப்பா அப்படின்னு சொல்லாம நீ வேற ஒரு ஒருத்தருடைய பாவத்தை கழுவ முடியாது. புரியுதுங்களா என்ன சொல்றேன்? அப்ப உங்களுடைய பாவங்களை விட்டு விலகு, ஆட்டோமேட்டிக்கா உங்களை பார்த்தே அவங்களுடைய பாவங்களை விட்டு விலகிடுவான். இப்படிதான் இருக்கும் உங்களுடைய சாட்சி. வாசிங்க, கீழே வாசிங்க. அப்படி மாயக்காரனே,
மாயக்காரனே, முன்பு உன் கண்ணில் இருக்கிற உதிரத்தை எடுத்து போடு,
எடுத்து போடு, உன்னோட பாவத்தை ஃபர்ஸ்ட் எடுத்து போடுன்ற.
பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட.
அதுக்கப்புறம் அவனோட பாவங்களை பாரு அப்படின்ற. வாசிங்க.
பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதிருங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகளுக்கு முன் போடாதீர்கள்.
ம் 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 போட்டால்
போட்டால் தங்கள் கால்களில் அவைகளை மிதித்து திரும்பிக் கொண்டு உங்களை பீறி போடும்.
ம் ம் அப்போ பரிசுத்தமான வார்த்தைகளை தேவையற்ற இடத்துல போடாதிருங்க. புரியுதுங்களா? ஏதோ நாய்கள் சொல்றாங்களே பன்றிகள் சொல்றாங்களேன்னா ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குது. நீங்க வெறும் நாய் பன்றிங்களா எடுத்துக்கூடாது. என்ன அர்த்தம்னா பரிசுத்தமான வார்த்தைகளை தேவையற்ற இடத்துல உபயோகிக்காதீங்க. எங்க தேவையோ அங்க யூஸ் பண்ணா போதும், தேவையற்ற இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ முத்துக்களை யார் முன்னாடி போடக்கூடாதா?
பன்றிகள்.
பன்றிகள் முன்னாடி. வெளியேற பெற்ற வந்து வார்த்தைகளை தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல போடவே கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாமே நீங்க வந்து கைப்பற்றீங்கன்னா தான் உங்களுக்கு இனிமேட்டு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் போது பாத்தீங்களா, காண்பதில்லை காண்போம் அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
வெளியே போயிட்டு காயத்ரி அக்கா வந்து பாரு.
ஆனா இதெல்லாமே நீங்க வந்து கடைபிடிக்கணும். வாசிங்க அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதீங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதீங்கள்.
பரிசுத்தமானதை கொடாதீங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதீர்கள். இப்போ தேவன் எனக்கு ஒரு பாடல் பாடுற தாளந்து கொடுத்துட்டார். நான் எல்லா இடத்துலயும் போயிட்டு பாட முடியுமா? ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கும்போது பாட முடியுமா?
இல்லையா?
எந்த இடத்துல பாடணுமோ அந்த இடத்துல பாடணும். தேவையற்ற இடத்துல அவர் தந்த தாளந்தை நான் வந்துட்டு உபயோகிக்க கூடாது. ஏன்னா ஆவியின் வரம் அது ரொம்ப முக்கியமானது. இப்போ எனக்கு ஒரு பிரசங்கம் பண்ற மாதிரி தேவன் ஒரு வல்லமை கொடுத்திருக்காருன்னா ஸ்கூல்ல போயிட்டு எல்லாம் எழுந்து நில்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. எங்க எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆவியானவர் தான் நமக்கு வந்து வெளிப்படுத்துவார். ஸ்கூல்ல என்னவோ அங்க அப்படி இருக்கணும், இங்க எப்படியோ அங்க அப்படி இருக்கணும். பாடுறதுக்கு தேவன் என்னை எப்போ அழைப்பாரோ அங்க அப்படி இருக்கணும். அதான் பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாது இருங்க. பரிசுத்தமானது என்னன்னா தேவன் கொடுத்த தாளந்துகளை எங்கெங்க நம்ம வந்து யூஸ் பண்ணணுமோ அங்கங்க தான் யூஸ் பண்ணணும். பாடல்கள் பாடுறது கூட ரொம்ப முக்கியமானது. எப்படி பாடணும்னு இருக்குது. அதை தேவையற்ற இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. வாசிங்க, கீழே வாசிங்க, 6 வரைக்கும் வாசிங்க.
போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திரும்பிக் கொண்டு அவைகளை பீறி போடும்.
ம் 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 உங்களை தீர்க்கும். என்ன அர்த்தம் தெரியுமா? அவ்வாறு தேவையற்ற இடத்துல தேவனுடைய வார்த்தை யூஸ் பண்ணா என்னமா இவன் சம்பந்தம் இல்லாத பேசிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு மாதிரி இழிவா உங்களை எண்ணுவாங்க. இப்ப தேவையற்ற வார்த்தைகளை தேவையற்ற இடத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது? வந்து தேவையுள்ள வார்த்தைகளை தேவையற்ற இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க என்ன பேசணும் எங்க என்ன பேசக்கூடாது அப்படின்னு ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆனால் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நீங்க ஆவியில பிழைத்திருக்கும் போதுதான் உங்களுக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்துவார். நல்லா புரியுதுங்களா என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல கேட்பேன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி இருக்கணுமா? ஆவியில வந்து பிழைத்து இருக்கணும். உங்களோட வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருந்தா எங்க எதை பயன்படுத்தணும் எங்க எதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கணும். 6 வரைக்கும் வாசிச்சிட்டீங்களா? இப்போ ரொம்ப முக்கியமான இதுக்குள்ள வர போகிறோம். எதை நம்ம வந்துட்டு காண்பதில்லை, எதை வந்துட்டு நம்ம வந்து கண்டடைய போறோம், எதை வந்து காண்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே 7ஆம் அதிகாரத்துல 8, 9 வாசிங்க.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான், தட்டுகிறவன் திறக்கப்படும்.
ஏனென்றால் கேட்கிறவனும் பெற்றுக்கொள்கிறான், கண்டடைகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். அப்ப என்ன புரியுதா என்னன்னு சொல்லிட்டு ஆவி ஆவின்னு சொன்னல, அந்த ஆவியில கேட்கணும் அப்படின்றாரு. வாசிங்க.
ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைகிறான்.
ஏனென்றால் பெற்றுக்கொள்கிறான். நீங்க ஆவியில என்ன கேட்டாலும் அதை என்ன பண்ணுவார் தேவன்? கொடுப்பார். என்ன கேட்டாலும் கொடுப்பார். வாசிங்க 9, 9, 10 அப்படியே வாசிங்க.
உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா?
ம் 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 இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்பத்தை கேட்கிறவங்க கிட்ட கல்ல கொடுப்பானா? அடுத்தது வாசிங்க, 10 வாசிங்க.
மீன் கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா?
மீன் கேட்டால், இப்போ மீன் பாம்பு இதுதான் ரொம்ப முக்கியமானது. மீன் அப்படின்னா என்ன? யாரை குறிக்குது? ஆத்துமாக்களை குறிக்குது. இங்க நம்ம ஒரு வித்தியாசமா வந்து பார்க்கலாம். பாம்பு அப்படின்றது பிசாசு. இனிமேட்டு நீங்க பிசாசை காண போவதில்லை. எதை கொடுப்பாரு? ரெண்டு சொன்னனே, அப்பா சொன்னா அப்பம் கல், மீன் பாம்பு. அப்பம்னா என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. அந்த கல்லுனா என்ன? பிசாசின் வார்த்தை. உங்களுக்கு எது வேணும்? இனிமேட்டு எதை காண போறீங்க? இதை தான் காணும். தேவனுடைய வார்த்தையை தான் காணணும். தேவனுடைய வார்த்தையை காண்போம், இனி பிசாசை காண்பதில்லை, பிசாசின் வார்த்தைகளை காண்பதில்லை சொல்றவங்க மாத்திரம் கையை உயர்த்துங்க. இப்ப லாஸ்டா பார்த்தோம், மீன் அப்படின்றது தேவனுடைய தேவன், மீன் அப்படின்றது தேவன், பாம்பு அப்படின்றது பிசாசு குறிக்குது. இனிமேட்டு பிசாசின் வாழ்க்கை இருக்காது. பிசாசை இனி காண்பதில்லை. யாரை நீங்க வந்து காண்பீங்க? தேவனை காண்பீங்க. 5 நிமிஷத்துல முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்?
நிறைவான
ஆவியில பிழைத்திருப்போம்னு சொன்ன, எதை காண மாட்டோம்னு சொன்ன? நான் மரணத்தை காண்பதில்லை. எதை காணுவோம்?
நிறைவானது வரும்பொழுது குறைவானது.
எது நிறைவானது?
இங்க மெயினா சொல்றது, இனி பிசாசை காண மாட்டீங்க, இயேசு கிறிஸ்து. அதான் நான் சொல்றது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போன எது? பிசாசு ஓடி போயிடும்.